முந்தி விநாயகனே முழுமுதற்கடவுளே, அன்னை உமையவளின் அருந்தவ புதல்வனே உரைக்கின்றேன். பைரவ குரு கவசத்தை பணிவோடு சொல்கின்றேன். பிழை பொறுத்து அடியேனின் பக்தியினை ஏற்றிடுவாய். சிவனாரின் திருமகனே, செய்தொழிலை வளமடைய செய்கின்ற வேடவனே, வெற்றிகளைத் தருபவனே. வைரவரின் குரு கவசம் சொல்பவரை கேட்பவரை வையமதில் வளமோடு வாழ்வித்து காத்திடுவாய். பைரவாசரணம் பைரவாசரணம், பாவங்கள் போக்கும் பைரவாசரணம். ஈசனின் மகனே இறைவா சரணம், எங்களை காக்கும் துணையே சரணம். அன்பர்க்குறையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம். துன்பம் தனை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர், தூய மனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர். நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே, நாடி உனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே. பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே. தாயாயிருந்தெம்மை தாங்கிடவே வந்திடுவீர், தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே. சேயாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய், சிரம் தாழ்ந்திப் பணிந்தோமே உந்தன் திருவடியே. காவல் தரும் தெய்வமே கால பைரவரே, கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய். நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார். ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே. ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே. உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே. அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே. ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்பவரே. இஷ்ட தெய்வமாயிருப்பவரே, எங்களை காத்திடுவாய். எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய். துஷ்டர்களின் தொல்லைகளை துரத்திடுவாய் பைரவரே. தூபதீபம் காட்டி.